ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி ஈவினிங் டைம்ஸில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சுட சுட இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஒன்றுமே இல்லைங்க, வீட்டில் ஒரு ரெண்டு கிழங்கும் கொஞ்சம் இட்லி மாவு இருந்துச்சுன்னு வைங்களேன், தாராளமாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது கூட ஒரு சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு என்ஜாய் பண்ணி எல்லாருமே இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் எவ்வளோ சுட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு தோணும். ஒரு டைம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிழங்க நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் மசிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம இட்லி மாவை ஊற்றிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இட்லி மாவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிக்காத இட்லி மாவு ஊற்றுனீங்கனாலும் வந்துட்டு நல்லா இருக்காது. ஸோ வந்துட்டு புளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற அந்த மாவு ஊற்றி செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு இட்லி மாவை சேர்த்திட்டு நல்லா ஒரு திக்கான பதத்துக்கு இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நறுக்குன்னு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. கூடவே நல்லா பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக வந்துட்டு சோடா ஆட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த பஜ்ஜி வந்து நல்லா கிறிஸ்பியாக உப்பி வரும். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ இதோட ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, நீங்கள் ஆல்ரெடி இட்லி மாவில் உப்பு இருந்துச்சுன்னா பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுட்டு இதில் எடுத்து ஒவ்வொரு ஸ்பூனாக நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்பூனில் அள்ளி ஒவ்வொரு பக்கமாக கேப் விட்டு விட்டு நம்ம போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கேப் விட்டால் தான் பார்த்தீங்கன்னா இது நல்லா உப்பி வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அது வந்து உப்பி வரணும். உப்பி வந்ததுக்கப்புறமா அதை ஒவ்வொரு பக்கமாக திருப்பி போட்டுட்டு இதோட கலர் நல்லா ஒரு அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த கலர் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா கருகிரும். ஸோ பார்த்தீங்கன்னா இட்லி மாவில் ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான போண்டா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.